கோதுமை உணவுகளை மற்றவங்களுக்கு தானமாக கொடுத்து நீங்கள் அந்த தாக்கத்தை ஒரு முதல்ல குறைச்சி குறைச்சி குறைச்சிக்கலாம். ஏதோ ஒரு கோ ஒட்டுமொத்தமாக கோதுமையாக எடுத்துன்னு கொடுக்கலாம். கோதுமை உணவுகளை மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். இந்த விஷயத்தை முதல்ல ஆரம்பிக்கலாம். சூரிய நமஸ்காரம் படி செய்யலாம். ஆதித்ய இருதயம் படிக்கலாம். இது போன்ற விஷயங்கள் இருக்குது. இந்த சின்ன சின்ன தாக்கத்தை இப்படி முதல் படியாக இந்த விஷயம் செய்யலாம். அதுக்கப்புறம் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் யாரோ ஒருத்தர் மொத்தம் முக்கியமான நபர் ஒருத்தர் மீட் பண்ண போகிறீங்க அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். சரியான நேரத்துக்கு போகக்கூடாது. பத்து ஐம்பது உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா அப்படியே பத்து ஐம்பதுக்கெல்லாம் ஷார்ப்பாக போய் நிற்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இந்த ஷார்ப்னஸ் நேரம் தவறெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடாது. கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கணும். ஒரு மூணு நிமிஷம் தள்ளி போகணும், தப்பு கிடையாது. அது உச்சமாக இருக்கிறவங்க செயல்படுத்தலாம். அவங்களுக்கு நீச்சமாயிட்டார் கரெக்டாக. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு மூன்று நிமிடம் நான்கு நிமிடம் தாமதமாக அந்த இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு வெற்றிக்கான விஷயம் கிடைக்குமானா கிடைக்கும். இது அனுபவத்தில் நீங்கள் செயல்படுத்தி பார்க்கலாம். சரி, அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த சூரியன் நீசமான நபர்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, முதல்ல அந்த வாட்ச் கட்டுறதை தவிர்த்துடணும். அப்படியே டைம் பார்த்து சிஸ்டமேட்டிக்காக செய்யணும் அப்படின்ற விஷயம்லாம் நீங்கள் செய்யக்கூடாது.